காபனைல் சேர்வைகளின் கருநாட்டல் தாக்கம். காபனைல் சேர்வைகள் காபனைல் தொகுதியை கொண்டிருக்கும். அதாவது கார்பன் அணு ஆக்சிஜன் அணுவுடன் இரட்டை பிணைப்பின் மூலம் பிணைக்கப்பட்ட தொகுதி. இத்தொகுதியில் கார்பன் அணு ஒரு டெல்டா பிளஸ் ஏற்றத்தையும் ஆக்சிஜன் அணு டெல்டா மைனஸ் ஏற்றத்தையும் கொண்டிருக்கும். ஏனெனில் ஆக்சிஜன் அணு மிகவும் உயர்ந்த மின்னெதிரான அணு, பை இலத்திரன் மிகவும் வலிமை குறைந்தது. ஆகவே இப்பிணைப்பில் உள்ள முன்னிலைவாக்கம் மிகவும் உயர்வானது. கார்பனைல் கார்பன் கொண்டுள்ள நேரேற்றம் கருநாடிகளை தாக்குவதற்கு போதிய அளவு உடையது. எனவே சயனைடு அயன் போன்ற கருநாடி ஒன்றை கருதும் போது அதன் கார்பன் அணுவில் உள்ள தனிச்சோடி இலத்திரன்கள் கார்பனைல் கார்பனுக்கு இலத்திரன் ஜோடியை வழங்கும். இதன் போது பை இலத்திரன் தொகுதி உள்ள இலத்திரன்கள் ஆக்சிஜனை நோக்கி நகரும். எனவே இதன் தாக்கத்தில் உண்டாகும் இடைநிலை விளைவை பின்வருமாறு காட்டலாம். இவ்வாறு உண்டாகும் இடைநிலை விளைபொருள் பின்னர் அமில ஊடகத்தில் உள்ள H+ அயன்களுடன் ஆக்சிஜன் அணுவின் தனிச்சோடி இலத்திரனை வழங்குவதன் மூலம் தாக்கமடையும். இதன் போது இறுதி விளைபொருள் பின்வருமாறு பெறப்படும். எனவே இத்தாக்கம் ஒரு கருநாட்ட கூட்டல் தாக்கமாகும். கருநாடி CN- நடைபெற்ற தாக்கம் கூட்டல், ஆவே கருநாட்ட கூட்டல். மேலும் கார்பனைல் கார்பனின் கலப்பு நிலை sp2 இலிருந்து sp3க்கு மாற்றல் அடைகின்றது. sp3. எனவே விளைபொருள் ஒளியியல் தகவுடையதாக இருக்க முடியும். ஏனெனில் கார்பன் அணுவுடன் இணைந்துள்ள கூட்டம் 1 கூட்டம் 2 வேறுபட்ட கூட்டங்களாயின் கார்பன் சமச்சீரற்றதாகின்றது. இதனால் விளைபொருள் ஒளியியல் தகவுடையது. கார்பனைல் கார்பன் அணுவை சூழவுள்ள பிணைப்புகள் ஒரு தளத்தில் காணப்பட முடியும். sp2, எனவே தளத்தில் காணப்பட முடியும். எனவே கருநாடி மேற்புறமாகவும் கீழ்ப்புறமாகவும் தாக்கமடையலாம். எனவே உண்டாகும் விளைபொருள் ஒளியியல் விளைபொருட்களின் கலவையாக இருக்கும். அதாவது ஆடி பிம்பத்தை ஒத்த ஒரு எதிருருவை கொண்டிருக்கும். இவ் எதிருருக்கள் சம அளவில் கொண்ட சமமூலர் அளவில் கொண்ட ஒரு கரைசலாகையால் இவ்விளைபொருள் கலவை தளமுனவாக்கிய ஒளியின் தளத்தை திரும்பலடைய செய்யாது. இவ்வாறு பெறப்படும் விளைபொருள் கலவை ரஸ்மி கலவை எனப்படும்.